Hi friends, இன்றைக்கி வந்து சூடை மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். சூடை ஒரு கடாய் எடுத்து நான் காய வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் விட்டுருவோம், கடுகு போட்டுருவோம், வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை போட்டுருவோம். கருவேப்பிலை, தக்காளி, மிளகா எடுத்திருக்கேன், ஆட் பண்ணிக்கிடுவோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வெங்காயம்லாம் நல்லா வதங்கி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை ஆட் பண்ணிடுவோம். சூடை மீன் குழம்புக்கு வந்து முருங்கைக்காய் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் முருங்கைக்காய் ஆட் பண்ணி, முருங்கைக்காய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஸ்பைசஸ்க்கு வந்து என்னென்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி ஆட் பண்ணிக்கிறேன். மிளகா பொடி 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுருங்க எண்ணெயோட சேர்த்து. கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு மூடிடுவோம். மீன் வந்து நான் மசாலா தடவி ஆல்ரெடி நான் வச்சுட்டேன். மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, உப்பு, மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு நல்லா நான் பரட்டி வச்சுருக்கேன். அது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம மீனை ஆட் பண்ணிடுவோம். ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. ஒவ்வொரு மீனாக ஆட் பண்ணிடுவோம். போட்டு மூடிடுவோம். மூடி போட்டு மினிட்ஸ் ஆகட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. ஓரத்தில் எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. ஃபைனலாக நம்ம வந்து கொத்தமல்லி இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூடை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.